ஒரு ஹீரோயின் பிரபலமான ஹீரோவுடன் நைட்ல ரவுண்ட்ஸ் வருவதா செய்திகள் பரவியுள்ளன விசாலமான நடிகரும் வாரிசு நடிகையும் ஆரம்ப இருந்து காதலிச்சுட்டு வந்தாங்க ஏழு வருஷமா காதலிச்சு அவங்க ஒரு கட்டத்துல பிரிஞ்சு போனாங்க காதலிய பிரிஞ்சு அந்த சோகத்துல ஆழ்ந்திருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தப்போ அடுத்ததா வேற ஒரு நடிகையுடன் தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சாரு அந்த நடிகர் டார்லிங் ஆன அந்த இன்னொரு நடிகையுடன் தான் தற்போது அந்த நடிகர் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறாராம் இத்தனைக்கும் அந்த நடிகை விசாலமான அந்த ஹீரோவுடன் ஒரு படம் கூட நடிச்சது கிடையாது அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள எப்படி நெருக்கம் வந்துச்சு அப்படிங்கறது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் விசாலமான அந்த நடிகரோட நண்பரின் மூலமாகத்தான் அந்த நடிகைக்கு அறிமுகம் கிடைச்சதா கூறப்படுகிறது அந்த நண்பரும் ஒரு நடிகர் தானாம் அந்த டார்லிங் நடிகை அந்த நண்பர் நடிகரோட ஒரு படத்துல நடிச்சிருக்காரு அந்த தான் அந்த நண்பர் நடிகை அந்த நடிகையை தன்னோட நண்பரான அந்த விசாலமான நடிகருக்கு அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு அதற்கு பிறகு நடிகையுடன் பேசி நெருக்கமாகி தற்போது அந்த நடிகர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டாராம் அந்த விசாலமான நடிகரும் அந்த நடிகையும் இரவு நேரத்துல அடிக்கடி நைட்ல ரவுண்ட்ஸ் வருவதை பழக்கமாக வைத்திருக்கிறார்களாம் Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe <symbolic> us. <music>